நாட்டின் 4 நகரங்களில் தொடர் குண்டுவெடிப்பை நிகழ்த்த பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியிருந்தது அம்பலமாகியுள்ளது. அவர்கள் தலா 2 பேர் கொண்ட குழுக்களாக 4 நகரங்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவும் தங்களுடன் பல நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்துச் செல்ல இருந்ததாக புலனாய்வு நிறுவன தகவல்கள் தெரிவிக்கின்றன. தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் அந்த காரை வெடிக்கச் செய்தது பயங்கரவாதி உமர்தான் என DNA சோதனையில் உறுதியாகியுள்ளது. அவரது தாயாரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் உமரின் DNA பொருந்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த சிவப்பு நிற காரை ஹரியானா மாநில காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். ஹரியானா மாநிலம் பரிதாபாத் அருகே உள்ள கண்டவாலி கிராமத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த காரை பறிமுதல் செய்த காவல்துறையினர் காரை நிறுத்திய நபரை கைது செய்துள்ளனர். காரை நிறுத்திய நபர் பஹீம் என்றும் அவர் குற்றம் சாட்டப்பட்ட டாக்டர் உமர் உன் நபியின் உறவினர் என்றும் கூட கூறப்படுகிறது. தில்லி கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த இடத்தின் அருகே உள்ள செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் பாதுகாப்பு காரணங்களுக்காக மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளதாக தில்லி மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அது தவிர தில்லியின் மற்ற அனைத்து நிலையங்களும் வழக்கம் போல செயல்படும் என்று தில்லி மெட்ரோ ரயில் நிர்வாகம் சமூக வலைதள பதிவு ஒன்றில் கூறியுள்ளது. தில்லி கார் வெடிப்பு சம்பவம் கோழைத்தனமானது என்று தெரிவித்து மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் தில்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கும் தீர்மானத்தை மத்திய அமைச்சரவை நிறைவேற்றியது. மேலும் இந்த தாக்குதலில் பலியான அப்பாவி பொதுமக்களுக்கு மத்திய அமைச்சரவை 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தியது. பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் தேசம் மற்றும் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபற்றி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவிக்கையில், கார் குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் அனைவரும் அவருக்கு ஒத்துழைத்தவர்கள் மற்றும் ஆதரவளித்தவர்கள் என அனைவரும் அடையாளம் காணப்பட்டு தாமதமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறினார். தில்லி NCR பகுதியில் காற்று மாசுக்கு காரணமான பயிர் கழிவுகளை எரிப்பதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த நிலை அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு பஞ்சாப் ஹரியானா அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தில்லி NCRஇல் காற்று மாசு குறித்த பிரச்சினையை அடுத்த வாரம் விசாரிக்கப்படும் என்று கூறி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு இந்திய தலைமை நீதிபதி PR Gavai மற்றும் நீதிபதி K. Vinod சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டது. காற்று மாசு குறித்து 1985ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தற்பொழுது விசாரித்து வருகிறது. இம்மாதம் முதல் தேதியில் இருந்து 9ஆம் தேதி வரை 48 முறை பயிர் கழிவுகள் எரிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை வஞ்சிக்கின்ற அரசாக திமுக அரசு உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினரை சந்தித்த பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுக அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என தெரிவித்தார். திமுக அரசு ஒரு மசோதாவை கொண்டு வருவதும் அதை திரும்பப் பெறுவதும் வழக்கம் என்ற ஜெயக்குமார் தேர்தல் வாக்குறுதிகளின்படி ஓய்வூதிய பலன்களை வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
கோவையில் பிடிபட்ட ரோலக்ஸ் காட்டு யானை ஆனைமலை வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது. கோவை தொண்டாமுத்தூரில் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானை கடந்த 17ஆம் தேதி வனத்துறையினர் மயக்க ஊசியை செலுத்தி பிடித்தனர். பிடிபட்ட ரோலக்ஸ் யானை டாப் ஸ்லிப் யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மந்திரிமட்டம் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் விடப்பட்டது. ஒடிசா மாநிலத்தில் கட்டாக்கில் தரையில் இருந்து மேலே நகரும் பொழுது செயலிழந்த ராட்டின ஊஞ்சலில் சிக்கி தவித்த 8 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். உள்ளூர் திருவிழாவை முன்னிட்டு அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட ராட்டினத்தில் இருந்த ஊஞ்சல் தரையில் இருந்து 30 அடி உயரத்தில் இயக்கத்தில் இருந்தபோது திடீரென செயலிழந்தது. ஊஞ்சலில் குழந்தைகள் உட்பட 8 பேர் சிக்கினர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த மீட்புப் படையினர் ஊஞ்சலில் சிக்கி தவித்த 8 பேரை 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஹைட்ராலிக் லிப்ட் உதவியுடன் வெற்றிகரமாக மீட்டனர். வடக்கு காசாவிற்கு நிவாரண உதவிகளை அனுமதிக்க ஜிகிம் வழித்தடத்தை மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து பொருட்களும் முழுமையான சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச அமைப்புகளால் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக போர் பதற்றம் நீடித்து வருவதால் வடக்கு காசா கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி கூடுதல் வழித்தடங்களை திறக்க ஐநா மற்றும் உதவி நிறுவனங்கள் பலமுறை அழைப்பு விடுத்திருந்தன. கோவாவில் நடைபெற்று வரும் ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி, பிரக்ஞானந்தா, ஹரிகிருஷ்ணா ஆகியோர் இன்று 4ஆம் சுற்றில் டை பிரேக்கர்களில் விளையாட உள்ளனர். முன்னதாக அர்ஜுன் எரிகைசி ஹங்கேரியின் பீட்டர் லெகோவுக்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் பிரக்ஞானந்தா ரஷ்யாவின் டேனியல் டுபோவுக்கு எதிராக டிரா செய்தார்.